Patrikai.com இணையதள அன்பர்களுக்கு உங்கள் அன்பு வேதா கோபாலனின் பணிவான வணக்கங்கள். குரோதி வருட புத்தாண்டு வாழ்த்துகள். தமிழ் புத்தாண்டு வருடம் துவங்கவிருக்கு. உங்கள் அனைவருக்கும் அருமையாக அது இருக்கிறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். குரோதி வருடம் வந்து 60 ஆண்டு, மொத்தம் 60 வருடங்கள் தமிழ் வருடங்கள் உள்ளன. அதில் இந்த தமிழ் வருடம் வந்து 38வது வருடம். இந்த 2024 ஏப்ரல் 14 அன்னைக்கு இந்த புது வருஷம் பிறக்கவிருக்கிறது. ரொம்ப கோலாகலமான அருமையான ஞாயிற்றுக்கிழமையில், ஏன்னா வந்து வருட ஆரம்பம்னாலே சித்திரை மாதம்னாலே அது வந்து சூரியனின் மாதம் அப்படின்னு சொல்லுவோம். ஞாயிற்றுக்கிழமை பிறக்கிறது இன்னும் பெரிய சிறப்புகள், நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நடக்க போகிறது நாட்டுக்கு. உங்களுடைய ராசிக்கும் அது மிக நல்ல பலன்களை, உங்களுடைய நட்சத்திரத்துக்கு அது ரொம்ப நல்ல பலன்களை எல்லாம் அளிக்கவிருக்கிறது. இந்த வருடம் பார்த்தோம்னாக்கா எந்த பெரிய மாறுதலும் இல்லை. ஏப்ரல் 1ஆம் தேதி ஒரு குரு பெயர்ச்சி நடக்கவிருக்கு. ஆல்ரெடி ஏற்கனவே நடந்த குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு பெயர்ச்சி, கேது பெயர்ச்சி நாலும் அதே நிலைமையில தான் இருக்குது. அந்த 4 கிரகங்களும் இடமாற்றம் இல்லாமல் அதே நிலைமையில தான் இருக்காங்க. குரு பகவான் மட்டும் அக்டோபர் 15ஆம் தேதியிலேருந்து பிப்ரவரி 11ஆம் தேதி வரைக்கும் ஒரு சின்ன வக்ரமாகி நிவர்த்தி ஆறாரு. இதனால பெரிய எந்த பலன் மாறுதலும் அதிகமாக இருக்க போறதில்லை. ஏன்னா குரு அதே இடங்களை தான் பார்க்க போறாரு. குரு பார்வையெல்லாம் அதே மாதிரி தான் இருக்க போகிறது. இந்த வக்கரம் காரணமாக எப்பவுமே குரு வக்கரமானா மேலும் நல்ல பலன்களை அதிகமாக எதிர்பார்க்கலாம் நம்ம. அதனால இந்த குரோதி வருடம் உங்களுடைய நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்குன்னு இப்போ பார்க்கலாமா? பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த குரோதி ஆண்டு எப்படி இருக்க போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்ல முறையில் இருக்க போகிறது. ஏன்னா உங்களுடைய நட்சத்திர நாயகன் வந்து குரு பகவான். உங்களுடைய பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு ரெண்டு ராசிகளில் அமையறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒன்று கும்பராசி, ஒன்று மீனராசி. ஒருவேளை நீங்கள் கும்பராசியை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் மீனராசியை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் அநேகமாக ஒரே விதமான நன்மைகளை தான் எதிர்பார்க்கலாம். ஏன்னா உங்கள் ரெண்டு ராசிக்குமே இப்போ ஏழரை சனி நடக்கிறதுன்னு உங்களுக்கு தெரியும். ஆனாலும் நீங்கள் கவனமாக தான் அடி எடுத்து வைப்பீங்க. நீங்கள் கும்பராசியாக இருந்தால் உங்களுடைய ராசிநாதன் சனி அப்படிங்கிறதுனால உங்களுக்கு எப்பவுமே ஒரு காஷன் இருக்கும். ஒரு ஒரு விஷயத்தை செய்யும் போதும் ஒரு நிதானமாக பார்த்து தான் அடி எடுத்து வைப்பீங்க. நீங்கள் ஒருவேளை மீனராசியை சார்ந்தவர்னாக்கா ரொம்ப சந்தோஷம். உங்களுடைய ராசிநாதனே குரு பகவான், உங்களுடைய நட்சத்திர நாயகரும் நல்லா இருக்கார். அதனால உங்களுக்கு நல்ல விஷயங்கள்ல மனம் செல்லும், நல்ல ஒரு கருணை உள்ளத்தோட பலருக்கு உதவிகரமாக இருப்பீங்க. பெரியவர்களுடைய ஆசீர்வாதங்கள்லாம் வாங்குவீங்க. இந்த உதவி செய்வதனால பலர் மனம் மகிழ்ந்து நீங்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்கிற பொழுது உங்களுக்கு நீங்கள் நல்லா இருப்பீங்க நிச்சயமாக.
என்னதான் ஏழரை சனி அப்படின்னாலும் கூட உங்களுக்கு ஏற்கனவே கொஞ்ச நாளாக அது பழகிட்ட, ஒருவேளை நீங்கள் 30 வயதை தாண்டியவர் அப்படின்னா வெற்றி தான். ஒவ்வொரு முயற்சியும் வெற்றியை கொடுக்கும். ஆனால் நிதானமான வெற்றியாக இருக்கும். சனி பகவான் இல்லையா, அவருடைய போக்கு நிதானமான போக்கு அப்படிங்கிறதுனால கொஞ்சம் மெதுவாக இருக்கலாம், ஆனாலும் நல்ல முறையில் தான் இருக்கும். நீங்கள் மகர ராசிக்காரர்னா பேச்சில் ரொம்பவும் கவனமாக இருக்கணுன்றது அவசியங்க. யாரையும் ஹர்ட் பண்ணாமையும் சாபம் விடாமையும் அல்லது உங்களுடைய பேச்சு உங்களுக்கு எதிராக திரும்பாமலும் கொஞ்சம் சத்தமாக பேசுறது, பப்ளிக் பிளேஸில் கையை ஒரு வார்த்தையை தடிக்க விடுறது, அது மாதிரி இல்லாத இருக்கிறது கொஞ்சம் நன்மை தரும். நீங்கள் மீனராசிக்காரராக இருந்தால் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது உங்களுடைய ஆரோக்கியம். சரும பிரச்சனைகள் வரலாம். ரொம்ப வெயிலில் போகாமையும் ரொம்ப அது மாதிரியான சருமத்தை பாதிக்கும் விஷயங்கள், ஒரு கெமிக்கல் அந்த மாதிரியான விஷயங்கள் இல்லாதபடியும் பார்த்துட்டாலே போகிறோம். சப்போஸ் சரும பிரச்சனை இருந்தால், ஏன்னா நீங்கள் வந்து உங்களுடைய மீனராசி மேலேயே இப்போ ராகு இருக்கார், ராசியை வந்து கேது பார்க்குறாருக்கிறதால ஒருவேளை சருமம் சார்ந்த பிரச்சனைகள் வந்தால் சரியான ட்ரீட்மெண்ட் எடுக்க போகிறோம், அதுலேருந்து குணமடைய போகிறோம். அந்த ட்ரீட்மெண்ட் கெமிக்கல் சார்ந்த இங்கிலீஷ் வைத்தியமாக இல்லாதபடிக்கு ஒரு ஆல்டர்னேட் மெடிசனாக ஒரு சித்தா அல்லது ஆயுர்வேதிக் மெடிசனாக இருந்தால் நல்லது. ஒரு ஹோமியோபதி அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அப்புறம் வந்து வெளியில் உங்களுக்கு வந்து ஒரு இயற்கை வைத்தியமாகவே ஒரு எண்ணெய் தடவுறது போன்ற விஷயங்கள்லேயே உங்களோட ஆரோக்கியம் மீண்டும். மேக்சிமம் உங்களுக்கு வந்து சருமம் பிரச்சனைகள் தான் வரத்துக்கு சான்ஸ் இருக்குது, ஒன்றும் பெருசாக வரத்துக்கு சான்ஸ் இல்லை. ஆனாலும் இந்த வருடம் வந்து உங்களுடைய நட்சத்திரத்துக்கு நிறைய நல்ல விஷயங்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதிர்ஷ்டஸ்தானம் அவ்வளோ நல்லா இருக்கும், உங்களுக்கு பேரதிர்ஷ்டங்கள் வரும். ஆனால் எல்லாம் நிதானம் போக்கில் வரும். Because ஏழரை சனி நிதானமாக வந்தாலும் பெஸ்ட்டாக தான் அமைய போகிறது. அப்படிங்கிறதுனால பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு இந்த வருடம் ரொம்ப நல்ல முறையில் அமைய போகிறது. உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு இந்த குரோதி ஆண்டு எப்படி இருக்க போகிறது அப்படின்னு பார்த்தோன்னா உங்களுக்கே தெரியும், உத்திரட்டாதி நட்சத்திரம் முழுக்க முழுக்க மீன ராசியில் அமையிறது அப்படின்னும் தெரியும். உங்களுடைய ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான். ஏழரை சனி ஏற்கனவே ஒரு பக்கம் இருக்குது. ஸோ உங்களுக்கு சனியுடைய ப்ரெஷர் வந்து ரெண்டு பக்கமும் இருக்குது. ப்ரெஷர்னால் உடனே பெருசாக பயந்துடாதீங்க, ஒன்றும் ஆகிட போகிறதில்ல. ஏழரை சனி நம்மளை பாதிக்காமல் இருக்கணும் அப்படின்னா என்ன பண்ணோன்னா ரொம்ப சிம்பிள். எந்த வகையிலையும் நம்ம மேலே பழி வந்துடாதபடி எல்லா விஷயத்தையும் கவனமாக செய்யணும். அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, தீய வழியில் யாரேனும் உங்களை செலுத்தினா வேண்டவே வேண்டான்னு கையெடுத்து கும்பிட்டு வந்துடணும். ஏற்கனவே எனக்கு போகாத வேலை, நீ வேற என்னை கலப்பாத அப்படின்னு சொல்லிடுங்க. செலவுகளை கொஞ்சம் கட்டுப்படுத்த பாருங்க. இஷ்டத்துக்கு எதை பார்த்தாலும் ஆன்லைனில் அட்ராக்ட் ஆகிடுவீங்க, உடனே காடை தேய்ப்பீங்க. அது இல்லாத பார்த்துக்கங்க. மேலும் உங்களுக்கு ராசி மேலேயே, உங்களுடைய மீன ராசி மேலேயே ராகுவும் ஏழில் கேதுவும் இருக்கிறதுனால கணவன் மனைவிக்குள்ள வாக்குவாதம் வராமல் கவனமாக இருங்க. அநேகமாக உங்கள்கிட்ட அதை ஆரம்பிக்க வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ஸ்டூடெண்ட்டாக இருந்தால் உங்களுடைய படிப்பில் முழு கவனம் செலுத்தணும். ஆனாலும் கவனம் செலுத்தினீங்கன்னா நிச்சயமாக 100க்கு 100 வாங்குறீங்க, அதில் டவுட்டே கிடையாது. கவனம் செலுத்தாத மாணவர்கள் கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டிய ஹை டைம் இது.
என்னதான் உங்களுடைய ராசிநாதன் குருவாக இருந்தாலும் அவர் போய் மறைய போகிறார். அதனால இந்த குரு மறைஞ்சிட்டா ஒன்றும் தீய பலன் வராது. ஆனால் நீங்கள் செய்யற முயற்சிக்கு ஏற்ற பலன் மட்டும்தான் கிடைக்கும். நீங்கள் மாணவராக இருந்தாலும் சரி, நீங்கள் ஆஃபீஸில் வேலை பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, எதுவானாலும் முயற்சிக்கு ஏற்ற பலன் மட்டுமே கிடைக்கும். அப்படிங்கிறதுனால முயற்சி அதிகரிச்சுட்டாக்கா போகிறோம் இல்லையா? நீங்கள் உதாரணத்துக்கு நீங்கள் 100 மார்க்குக்கு படிச்சீங்கன்னா 80 மார்க் கிடைக்கும். நீங்கள் 100% லாபம் வேணும்னு நினச்சிங்கன்னா 80% லாபம் கிடைக்கும்னா உங்களுக்கு 100% கிடைக்கணும்னு 120% எஃபர்ட்டை ஏற்றிருங்க, அவ்வளோதான், சிம்பிள். நீங்கள் அதிகமாக முயற்சி எடுக்க எடுக்க குரு பகவான் இந்த வருஷம் உங்களுக்கு ரொம்ப நல்ல பலன்களை தரப்போகிறாரு. சருமம் சார்ந்த பிரச்சனைகள் வராதபடி ஒரு வெயிலில் போகும்போது உங்களுடைய ஒரு சன்ஸ்கிரீன் போட்டுக்கிறதோ ஒரு கொடை எடுத்துக்கிறதோ அது மாதிரியான விஷயங்களை கவனமாக இருந்துருங்க. அந்த விஷ ஜந்துக்கள் கடிக்காத இடம், அதாவது உங்களுக்கு ராகு உங்களுடைய ராசி மேலே இருக்கிறதுனால ஒரு காடு, கானகம், அந்த நிறைய செடிகள் நிறைந்த இடங்கள்ல போகும்போது கொஞ்சம் கவனமாக போயிடுங்க. ஃபுட் பாய்சன் ஆகாதபடி பார்த்துங்க. அது எப்படிங்க பார்த்துக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, க்ளீனான இடத்துல சாப்பிடுங்க, ஹைஜீனிக்கான உணவை சாப்பிடுங்க, உங்களுக்கு ஒத்துக்கிற உணவை மட்டும் சாப்பிடுங்க, அலர்ஜி ஆகாத உணவாக சாப்பிடுங்க. அதை பண்ணிட்டீங்கன்னா போதும். நிறைய உழைக்க வேண்டி வரும். கொஞ்சம் சின்ன வெறுப்பு ஒன்று வராமல் பார்த்துங்க. இவ்வளோ உழைக்கிறேன் எனக்கு ஒன்றுமே இல்லையேன்னு கொஞ்சம் வெயிட் பண்ணிங்கன்னா இந்த வருஷ கடைசியில் அபரிமிதமாக கொடுத்ததெல்லாம் திரும்ப வரும் பல மடங்கா. அதனால உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வருஷம் குரோதி வருஷம் ரொம்ப நல்ல முறையில் அமைய போகிறது. ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த குரோதி வருடம் எப்படி இருக்க போகிறது அப்படின்னா மிக்சடான பலன் இருந்தாலும் பயங்கரமாக இருக்காது. ஆனால் ஒரு விஷயம் உங்களுக்கு காஷன் தெரியும் உங்களுக்கே, ஏழரை சனியின் காலம். அது கூட நீங்கள் 30 வயதுக்கு உட்பட்டவர்னா நிறைய பரிகாரங்கள் செய்தும் அது பண்ணும், அதுலேருந்து வெளியில் வரலாம். 30 வயதுக்கு மேலே உள்ளவங்கனாக்கா நிறைய நல்ல பலன்களை எதிர்பார்க்கலாம். ஏன்னா பொங்கு சனியாக இருக்கும் உங்களுக்கு. சனி என்ன செய்ய போகிறாரு? சனி வந்து ஈஸ்வரன், அவர் வந்து தவறு செய்பவர்களை மட்டும்தான் தண்டிப்பார். அப்போ ரொம்ப சிம்பிள், தவறு செய்யாமல் இருந்துருவோம், பாவ சிந்தனைகளில் ஈடுபடாமல் இருந்துருவோம் அப்படின்னு கொஞ்சம் உறுதியாக இருங்க. ஏழரை சனி ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக ஆரம்பிச்சிருக்கிறது காரணமாக செலவுகள் வந்து தேவையில்லாமல் செலவு செய்ய வேண்டி வரலாம். நீங்கள் ஒருவேளை ஸ்டூடெண்ட்டாக இருந்தால் படிப்பில் மனது செல்லாதபடி மனது வந்து அலைப்பாய்ந்து வேறு இடங்களுக்கு சிந்தனைகள் செல்லறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்றதுனால அதை அவாய்ட் பண்ணிடுங்க. நீங்கள் படிப்புனாக்கா படிப்பு மட்டுமே கவனிக்கணும். நீங்கள் உத்தியோகம் பார்க்குறவர்னா வேலையை மட்டுமே கவனிக்கணும். பாதி நேரம் வேலை செய்துட்டு மீதி நேரம் உடனே உட்காந்து ஏதாவது ஒரு பொழுதுபோக்கு இல்லை பக்கத்தில் இருக்கிறவன்ட்ட பேசுகிறதோ இல்லை எல்லாம் பண்ணிவிட்டு 6:30 7 மணிக்கு அலறி அடிச்சுன்னு பாக்கி வேலையை முடிக்க முடியாமல் பெண்டிங் வச்சு நைட்டு போய் டென்ஷன் ஆகி இது எதுவுமே வேண்டாம். கரெக்டாக அந்தந்த நேரத்துக்கு அந்தந்த விஷயங்களை முடிக்கிற ஒரு தன்மை உங்கள்கிட்ட இருந்ததுன்னா இந்த வருடம் எந்த பிரச்சனையும் இல்லாமல் தான் போக போகிறது உங்களுக்கு. குரு பகவானும் உங்களுக்கு நன்மை தான் செய்ய போகிறார். ஏன்னா 7ஆம் வீட்டுக்கு குரு பார்வை இருக்குது. அது உங்களுடைய கணவர் அல்லது மனைவிக்கு பெரிய நன்மைகளை தரும். கல்யாணம் ஆகாமல் ரொம்ப நாளாக காத்துட்ருக்கிற ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த வருஷம் நிச்சயம் கல்யாணம் உண்டு, குழந்தை உண்டு. பெரிய நன்மைகளை நீங்கள் நிச்சயமாகவே எதிர்பார்க்கலாம். அதே சமயம் உங்களுடைய லாபஸ்தானத்துக்கு குரு பார்வை வர்றதுனால நீங்கள் ஒருவேளை ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறவர்னாக்கா உங்களுக்கு ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட் நிச்சயமாக கிடைக்கும். ஏழரை சனி ஏழரை சனின்னு பயமுறுத்துவாங்க. ஒரு ராசி மேலே ராகு இருக்குது, ஏழை கேது இருக்குது, என்ன பயமுறுத்தினாலும் இந்த ராகு கேது கூட உங்களுக்கு நன்மை தான் செய்ய போகிறாங்க. கடந்த கொஞ்ச நாளாக உங்களுக்கு ஆன்சைட் வராமல், ஃபாரின் ட்ரிப் வராமல், ஃபாரின் ஜாப் கிடைக்காம நிறைய நாளாக கொஞ்சம் பெண்டிங்கில் போட்டிருந்தீங்கல்ல, அது எல்லாம் மாறப்போகிறது. இப்போ உங்களுக்கு நீங்கள் நினச்ச வெளிநாட்டு வெளியூர் ட்ரிப்பெல்லாம் நல்ல முறையில் அமையும். அஃபிஷியலாக நீங்கள் போகிறதுடைய பலன்கள் ரொம்ப நல்ல முறையில் உங்களுக்கு வந்து ஃபாரின் அனுப்பினாலும் வேறு ஊருக்கு டூர் அனுப்பினாலும் அதுக்கு ஃபினான்ஷியல் பெனிஃபிட் ரொம்ப நல்ல முறையில் இருக்கும். அதனால ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த குரோதி ஆண்டு மிகச் சிறப்பாக அமையப்போகிறது. உங்களுடைய நட்சத்திரத்துக்கு இந்த ஆண்டு கெடுபலன்கள் ரொம்ப குறைவாகவும் நற்பலன்கள் நிறையவாகவும் தான் இருக்குது. நம்ம அதை பார்த்தோம். இப்போ இந்த நற்பலன்கள் மேலும் அதிகமாக கிடைக்கிறதுக்கும் கெடுபலன்கள் மேலும் குறையறதுக்கும் சில சின்ன சின்ன பரிகாரங்கள் செய்திருங்க. முக்கியமாக 4 வைட்டல் கிரகங்கள் தான் உங்களுக்கே தெரியும். ராகு, கேது, குரு, சனி. இந்த 4 கிரகங்களுக்கும் உள்ள க்ஷேத்திரங்களுக்கு நீங்கள் போயிட்டு, அதாவது உதாரணத்துக்கு சனி பகவான்னா திருநள்ளாறு போங்க, அனுமான் சாலிசா சொல்லுங்க, அனுமாருடைய ஸ்லோகங்கள் சொல்லுங்க. உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற அனுமாருக்கு வடமாலை, வெண்ணெய், அபிஷேகம், பிரதட்சணம், அர்ச்சனை என்ன முடியுமோ நீங்கள் செய்யலாம். அதே மாதிரி குரு பகவான், குருவாயூரப்பன், தட்சிணாமூர்த்தி, காஞ்சி பெரியவாள், சாய்பாபா, ராகவேந்திர சுவாமி, இது போல் உங்களுக்கு பிரியமான எந்த குருவுக்கு வேணாலும் நீங்கள் கோவிலுக்கு போயும் விளக்கேற்றலாம், அல்லது டைம் இல்லைன்னா வீட்டிலேயே கூட விளக்கேற்றலாம். குருவுக்கான ஸ்லோகங்கள் சொல்லிடலாம். ராகு கேது அப்படின்னாக்க கருடன், கருட தண்டகம், கருட காயத்ரி போன்றவற்றை சொல்லலாம். அல்லது அம்பாள், அம்மன், துர்க்கை, இது வந்து ராகுவுடைய பிரீத்திகள். விநாயகர் வந்து கேதுக்கான பிரீத்தி. அப்புறம் ராகு கேது ஸ்தலங்கள் இருக்குது. காளஹஸ்தி, திருநாகேஸ்வரம் இது போன்ற இடங்களுக்கு போகலாம். திருநீர்மலைக்கு போகலாம். இது போன்ற சின்ன சின்ன பரிகாரங்களை நீங்கள் செய்துட்டு வீட்டிலேயே கூட சுந்தரகாண்டமோ ராமாயணமோ அது போன்ற விஷயங்கள் படித்து சகஸ்ரநாமம்லாம் படிச்சீங்கன்னா எந்த கிரகமுமே உங்களுக்கு நன்மை தான் செய்யும். இப்படி செய்துட்டா குரோதி ஆண்டு 100% சக்ஸஸ்ஃபுல்லாக நம்ம நட்சத்திரத்துக்கு இருக்கும். Good luck, all the best.